அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணவசியம் உண்டாக்கும் சீதேவி செங்கழுநீர் மூலிகை மகரந்தம் பயன்படுத்தி பணவசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கூடிய பணவசிய மையை நீங்கள் முறையாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பணவரவு அதிகமாகும். பணவசியம் உண்டாக்கக்கூடிய இந்த மையினை தயார் செய்வது எப்படி என்று நாம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த சீதேவி செங்கழுநீர் மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் 1008 முறை கூறிவிட்டு காப்பு கட்டி பலி கொடுத்து தூபதீபம் காட்டிய பிறகு இந்த மூலிகையினுடைய பூக்களை மட்டும் நகம் படாமல் பறித்து எடுத்து அந்த பூக்களை ஒரு சுத்தமான வெள்ளை பருத்தி துணியில் போட்டு வைக்க வேண்டும். இவ்வாறு போட்டு வைத்த சீதேவி செங்கழுநீர் மூலிகையின் பூக்களை வீட்டிற்கு எடுத்து வந்து ஏதாவது ஒரு தட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பூக்களிலிருந்து மகரந்தம் விழும்படி லேசாக குலுக்க வேண்டும். இவ்வாறு குலுக்கும் பொழுது உங்களுக்கு சிறிதளவு மகரந்தம் கிடைக்கும். இந்த மகரந்தத்தை சேகரித்து வைத்து அதனுடன் சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் சிறிதளவு, குங்குமப்பூ சிறிதளவு, கோரோசனை, அரகஜா, புனுகு இவற்றை சேர்த்து 2 ஜாமம் பணவரவிற்கு உண்டான மந்திரத்தை சொல்லி இந்த மையினை தயார் செய்து சுத்தமான வெள்ளி அல்லது தங்கச்சிமிழில் அடைத்து வைத்து வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பிருக்கும் நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிற